எல்லாருக்குமே நம்ம பேர்டு வந்து இந்த மாதிரி ஃப்ரீயாக நம்மக்கிட்ட வந்து பழகணும், வெளியில் கொண்டு போனால் நம்மக்கிட்ட இருக்கணும்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். இது எந்த மாதிரி ட்ரெயின் பண்ணுறது வந்து நான் எப்படி பண்ணது வந்து நான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக சொல்கிறேன். Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேடை வெளியில் எப்படி ஃப்ரீ ஃப்ளைங்காக நம்மக்கிட்ட வந்து வரும், அதை எப்படி பண்ணுறது, என்ன மாதிரி ஸ்டெப்பெல்லாம் இருக்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம பேடை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன், ஃப்ரீ ஃப்ளைங்காக எப்படி ரெடி பண்ணணும்னு ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அது ஐ ஐ கார்டில் வந்து கொடுக்குறேன், அது நீங்கள் பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஃப்ரீ ஃப்ளைங்காக ரெடி பண்ணுறதுக்கு முன்னால் நம்ம இன்டோரில் வந்து ஃபுல்லாகவே நம்ம ட்ரைனிங்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும். அது வந்து எப்படி எப்படி ட்ரைனிங் பண்ணுறது வந்து ஃபுல்லாகவே நான் ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து கொடுத்துருக்கேன். அதை ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தா மட்டும்தான் ஃப்ரீ ஃப்ளைங்காக வெளியில் கொண்டு வந்து எப்படி ட்ரெயின் பண்ணுறது வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம ஹேண்ட் ஃபீட் சிக்கிலே எடுக்கும்போது அது காலில் வந்து ரிங்கு போட்டு விடணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வெளியில் கொண்டு வரும்போது ரோப் வந்து நம்ம வந்து அந்த ரிங்கில் தான் மாட்டி வந்து வெளியில் கொண்டு வர போகிறோம். இப்போ ஒரு பேர் வாங்குறீங்கன்னா ஃபீமேலுக்கு மட்டும் வந்து ரோப்புக்கு அந்த ரிங்கு போட்டால் போதும். இல்லை ஒரே ஒரு பீஸ் மட்டும் வாங்குறீங்கன்னா அந்த இதுக்கு போடுங்க. பேரா வாங்கும்போது மேலுக்கு தேவையில்லை, ஃபீமேலுக்கு மட்டும் போட்டாலே போதும். அந்த ரிங் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் நான் வந்து காட்டுறேன், உங்களுக்கு தெரியும். அந்த பக்கம் நிற்கிறது மட்டும் தான் ஃபீமேலு. இப்போ நம்ம கையில் வரக்கூடியது வந்து ஃபீமேலு. இதுக்கு மட்டும் தான் நம்ம வந்து காலில் ரிங்கு போட்டிருப்போம். இந்த ரிங்கு எதுக்காகனா, நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் இன்டோரில் ட்ரைனிங் முடிச்சுட்டு வெளியில் கொண்டு வரும்போது இந்த ரிங் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரோப் இதுக்கு முன்னால் யாருக்கும் தெரியாதுன்னா நான் டிஸ்பிளேல வந்து ரோப் எப்படி இருக்குன்னு வந்து காட்டுறேன். ஒரு ஒரு பேடுமே பேடுக்குமே ரோப் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சன்கண்ணூருக்குன்னு தனி ரோப் இருக்கும், அதே மாதிரி காக்டெயிலுக்கு தனி ரோப் இருக்கும், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸுக்கு தனி ரோப் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு இன்டோரில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ட்ரைனிங் ஆகலைன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னு தெரிஞ்சுன்னா, நீங்கள் வெளியில் அப்படி கொண்டு வந்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா, ரோப்பில் ரோப்பில் கட்டி நம்ம வந்து விட்டால் போதும். பேட் இன்கேஸ் ஒரு ஹைட்டான இடத்துல இருக்கும்போது நீங்கள் கூப்பிடும்போது வரலைன்னா அந்த ரோப்பை லைட்டாக நம்ம வந்து ஷேக் பண்ணால் போதும், பேட் அங்கேருந்து இங்கே வரும். கையில் வரும்போது நம்ம அதுக்கு வந்து ஏதாவது ஃபேவரட்டான சீடு கொடுக்கணும். அப்போ தான் அதுக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷன் பண்ண மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பண்ணால் தான் பேட் நம்மக்கிட்ட வந்து சீக்கிரம் வந்து வரும். இப்போ ஒரு பேஸ் மட்டும் நீங்கள் வெளியில் கொண்டு வந்து ட்ரெயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ பேராக கொண்டு வரீங்கன்னா ஃபீமேலை ஃபஸ்ட்டு கொண்டு வந்து ஒன் வீக் ட்ரைனிங் பண்ண பிறகு மேலே வந்து ரோப் இல்லாமல் நீங்கள் கொண்டு வந்தாலும் மேல் வந்து மிஸ் ஆகாது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ஃபீமேல் அதோட பேராக இருக்கிறனால ஃபீமேலை விட்டு பேட் எங்கேயுமே போகாது. இதனால நம்ம வந்து ஒரு பேரா வாங்கினீங்கன்னா ஃபீமேலை மட்டும் ட்ரெயின் பண்ணால் உங்களுக்கு வந்து மேல் ஈஸியாக வந்து ட்ரெயின் ஆயிரும். ஒரு வேளை உங்கள் பேடு வந்து நீங்கள் ரோப் பண்ணாமல் வந்து பேடு பறந்து எங்கேயாவது போய் ஏதாவது ஹைட்டான இடத்துல நிப் நிப்ப நின்று இருந்தால் உங்களுக்கு தெரியலைன்னா நீங்கள் அந்த டைமில் என்ன பண்ணணும்னா, நான் அதான் இதுக்கு முன்னாலேயே சொல்லியிருந்தேன் ஒரு முக்கியமான டிப்ஸு. நம்ம வந்து ஹேண்ட் ஃபீட் பண்ணும்போது அதுக்கு வந்து ஏதாவது ஒரு நேமு விசிலு அந்த மாதிரி பண்ணி கூப்பிடும்போது அதுக்கு வந்து வாய்ஸ் ரெகனைஸ் ஆகும். இந்த டைமில் நம்ம வந்து கூப்பிடும்போது பேடு எங்கே இருந்தாலுமே நம்மக்கிட்ட நம்மளை தேடி வரும். இந்த மாதிரி நம்ம வந்து ட்ரெயின் பண்ணி இருக்கணும். அப்போ தான் நம்ம பேடை வெளியில் கொண்டு போனால் நம்ம நம்ம கூப்பிட்டோன்னா நம்மக்கிட்ட ஓடி வரும். இப்போ கூட இந்த பேட் வந்து அங்கே போயிருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் பார்த்துட்டே இருந்தனால வந்து இது வந்து ஒரு மரத்துக்கு இதில் வந்து உட்காந்துட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். இன்கேஸ் நம்ம வந்து பார்க்கலன்னா அது வந்து தெரியாது. ஏன்னா இலைகள் நல்லா அடர்த்தியாக இருக்கனால தெரியாது. இதே இதுக்கு நான் வந்து வாய்ஸ் ரெகனைஸ் அதுக்கு வந்து ஞாபகம் இருக்கிறனால நான் வந்து கூப்பிட்டேன்னா அது வந்து ஓடி வரும். உங்களுக்கு நான் க்ளோஸ் அப்பில் காட்டுறேன், பேட் உங்களுக்கு இருக்கிறது தெரியும். ஒரு கொப்பில் வந்து உட்காந்துட்டு இருக்கு. இதே இது நம்ம வந்து வாய்ஸ் அதுக்கு ரெகனைஸ் ஆகலைன்னா அது மேலேயே தான் உட்காந்துட்டு இருக்கும். ப அதுக்கு எப்படி வரணும், எதனால் வரணும் பயந்துகிட்டே உட்காந்துட்டு இருக்கும். இதே இது நமக்கு வந்து கையில் வச்சுருந்த ஃபேவரட்டான ஃபுட்டு வச்சு கூப்பிட்டுருந்தோம்னா கண்டிப்பாக அந்த பேர்டு வந்து நம்மக்கிட்ட வரும், வந்து வேறு எங்கேயுமே உட்காராது. அந்த அளவு நம்ம வந்து ட்ரைனிங் இன் இன்டோரில் வந்து கொடுத்து வச்சுருக்கணும். இப்போ இன்கேஸ் அது வந்து வேறு எங்கேயும் உட்காந்து அப்படியே தான் இருந்துன்னா நீங்கள் வந்து வெளியில் கொண்டு வராதிங்க. நான் இதுக்கு முன்னாலே ஒரு வீடியோவில் வந்து எல்லாமே சொல்லியிருந்தேன். இப்போ இந்த பேர்டு வந்து பறந்து வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஷோல்டரில் தான் உட்காந்துட்டு இருக்கு. வீடியோ நான் மட்டும் எடுக்கிறதுனால எனக்கு வந்து கிளியராக வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியலை. ரெண்டு பேடுமே தெரியுதா? ரெண்டுமே என் ஷோல்டரில் தான் வந்து உட்காந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ட்ரெயின் பண்ணியிருந்தோம்னா நம்ம பேடு எங்கேயுமே மிஸ் ஆகாது. வெளியில் நம்ம வந்து தைரியமாக கொண்டு வரலாம். பட் இன்டோரில் நான் இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன், அது நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நான் ஐ ஐ கார்டில் வந்து கொடுக்குறேன். பட் எல்லாம் முடிச்சப்பறம் நம்ம வெளியில் கொண்டு வந்தோம்னா நம்ம என்ன தான் விரட்டி விட்டாலுமே பேட் நம்மளை விட்டு வெளியில் எங்கேயுமே போகாது. இந்த மாதிரி உங்கள் பேடை நீங்கள் வந்து ட்ரெயின் பண்ணி வச்சுக்கோங்க. இது போக நம்ம வந்து வெளியில் வந்து ஃப்ரீ ஃப்ளைங்காக கொண்டு வரும்போது ஸ்டார்டிங்கே யார் கூட அது வந்து ரொம்ப அட்டாச்சாக இருந்தோ அவங்க மட்டும்தான் வெளியில் கொண்டு வரணும் ஃபஸ்ட் டைமு. இல்லை வேறு யாருக்கிட்டையாவது கொடுத்து நம்ம ட்ரெயின் பண்ண வச்சோன்னா பேடு கண்டிப்பாக மிஸ் ஆகும். நீங்கள் பக் இல்லைனா நீங்கள் வந்து பக்கத்தில் நிற்கணும். அப்போ தான் உங்களோட ஃபேஸ் தான் அது வந்து ஃபுல்லுமே இன்டோர்லேருந்து பார்த்து பழவி இருக்கும். அதனால் தைரியமாக அது உங்ககிட்ட வரும், செக்யூராக ஃபீல் பண்ணும். இதே இது வேறு ஆள் அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்கன்னா வர கொஞ்சம் யோசிக்கும். அதனால் பேடை ஃப்ரீ ஃப்ளைங்காக வெளியில் கொண்டு வரும்போது நீங்களே கையில் வச்சு ஒரு ஒரு டென் டேஸ் நீங்கள் கையில் வைக்கிறது வந்து ரொம்ப பெட்ரு. அப்படி இல்லைன்னா பேடு மோஸ்ட்லி வந்து மிஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பேடு பார்த்தீங்கன்னா சேலுக்காக தான் இருக்குது. யாருக்காவது விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து சேல் பண்ணுறேன். அது போக வேறு ஏதாவது பேடு உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ளை பண்ணி ட்ரைனிங் கொடுத்து தரணுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த பேடு வேணும்னு மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. நான் அந்த பேடு வந்து ட்ரெயின் பண்ணி ஃப்ரீ ஃப்ளைங்காக ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து நான் சேல் பண்ணுறேன். வே இது போக வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பட் கண்டிப்பாக நான் வந்து கமெண்ட்டுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். அது போக கமெண்டில் சொல்ல முடியலைன்னா நெக்ஸ்ட் ஒரு வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணுறேன். என்னோடய ஷோல்டரில் வந்து உட்காரும். நான் எங்கே போனாலுமே என் கூடயே தான் வர மாதிரி இருக்கும். இதுக்காகவே நான் அந்த பேடை வந்து ஓப்பன் பண்ணி விட மாட்டேன். பட் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும். இது இருந்தாலே நம்ம மைண்ட் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இன்கேஸ் நம்ம ஒரு டிப்ரெஷனில் இந்த மாதிரி இருந்தோன்னா அந்த பேடு கூட ப்ளே பண்ணும்போது நம்மளோட மைண்டே ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதுக்கும் நமக்கு வந்து பாண்டிங் வந்து ரொம்ப நல்லதாக இருக்கணும். அது வந்து மசாஜ் பண்ணி விட்றது, தலையில் வந்து இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விட்றது, இந்த மாதிரி பண்ணும்போது அதுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு ப்ளே பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் போட்டு போயிருந்தோன்னா நம்ம கூப்பிட்டா உடனே வராது. இந்த டைமில் காக்கா இந்த மாதிரி ஏதாவது வந்துன்னா பேர்டு வந்து கலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே இது சன்கண்ணூர்னால பிரச்சனை இல்லை, காக்கா சீக்கிரத்தில் வந்து அட்டாக் பண்ணாது. இதே இது நம்ம வந்து காக்டெயிலு, ஆஃப்ரிக்கனு, லவ் பேர்ட்ஸு இந்த மாதிரி இதை வந்து நம்ம வந்து ட்ரெயின் பண்ணும்போது காக்கா எல்லாமே கொஞ்சம் விரட்டும், விரட்டி பயத்தில் எங்கேயாவது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பேர்டு வந்து சீக்கிரத்தில் வந்து பயப்படாதனால சைஸ்லேயும் கொஞ்சம் பெரிய பேர்டாக இருக்கிறதுனால காக்கா சீக்கிரத்தில் எதுவுமே பண்ணாது. நம்ம உங்ககிட்டயே வந்து இருக்கும். நான் பண்ணக்கூடிய தப்பை நீங்கள் பண்ணக்கூடாது சொல் இருக்க வேண்டியதான் நான் இந்த மாதிரி வந்து கிளியராக சொல்லித்தரேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பேட் வந்து மிஸ் எதுவுமே ஆகாது. சன்கனூரை பொறுத்தளவில் எப்படின்னா, சன்கனூர் அப்படின்னு இல்லை, எந்த பேடை பொறுத்தளவுலையும் பார்த்தீங்கன்னா ஃபீமேலை ஸ்டார்டிங் நம்ம வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டோன்னா நம்ம மேல் வந்து சீக்கிரமாக ட்ரெயின் ஆயிரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதோட பேர் என்ன பண்ணுதோ அதே மாதிரி பார்த்து தான் ஃபீமேலும் பண்ணும். இப்போ இதே இது வந்து மேலே நம்ம ட்ரெயின் பண்ணோன்னா ஃபீமேலை ட்ரெயின் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதே இது ஃபீமேலை நம்ம ட்ரெயின் பண்ணிட்டோம்னா மேலே ட்ரெயின் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் நம்மக்கிட்ட வந்து ரொம்ப அட்டாச்சபிளாக இருக்கும். அதே பார்த்து மேலும் நம்மக்கிட்ட வந்து சீக்கிரம் வரும். நம்ம வெளியில் கொண்டு ட்ரெயின் பண்ணும்போதே ஃபீமேலுக்கு மட்டும் ரோப் வச்சு ஸ்டார்டிங் ட்ரைனிங் கொடுத்து அது நல்லா பழகுன பிறகு மேலேயும் பக்கத்தில் விட்டு அந்த மாதிரி ட்ரைனிங் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்னா ரெண்டு பேடுமே வந்து மிஸ் ஆகாது. ஒரு பேராக நம்ம வந்து ட்ரெயின் பண்ணும்போது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும் பிகினர்ஸுக்கு. அதனால நம்ம ஒரு ஒரு பேடாக வந்து ட்ரெயின் பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். மேலே பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் நம்மக்கிட்ட வந்து பழகிரும். எந்த பேடாக இருந்தாலும் சரி தான், மேல் நம்மக்கிட்ட வந்து சீக்கிரம் பழகிரும். ஃபீமேல் கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் ஃபீமேலை நம்ம ட்ரெயின் பண்ணிட்டோம்னா மேலே ட்ரெயின் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த ஸ்டெப்பெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் பேடுக்கு கண்டிப்பாக ஃப்ரீ ஃப்ளைங்காக நீங்கள் தைரியமாக வெளியில் கொண்டு விடலாம். எந்த டிஸ்டர்ப் எதுவுமே இருக்காது. இப்போ கூட உங்களுக்கு தெரியும், நான் பேடை என்ன தான் இது பண்ணாலுமே அது வந்து என்னை விட்டு எங்கேயுமே போகாது. பட் நான் எதனாலன்னா நான் அதோட நம்பிக்கையை வந்து ஃபுல்லுமே வந்து கேப்சர் பண்ணனால அது என்கிட்ட வந்து செக்யூர்னு ஃபீல் பண்ணுது. இதே இது நான் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி பிடிக்க போனேன்னா அதே கோவப்படும். என்ன தான் ட்ரைனிங்கில் இருந்தாலுமே அது கோவப்படுது. இதனால் நீங்கள் வந்து பேடை பிடிக்காமல் நம்ம கையை காட்டி கையில் வர மாதிரி இது பண்ணுங்கள். அதனால் இதெல்லாம் முடிச்சப்புறம் நீங்கள் வெளியில் கொண்டு போனீங்கன்னா பேடு உங்ககிட்டே தான் இருக்கும், மிஸ் எதுவுமே ஆகாது. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்ப்போம். இதில் ஏதாவது டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன்.